ஸ்ரீ ராகவேந்திராய நமக. நேற்று உரையில் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரர் தேசாந்திரம் புறப்பட்ட நிகழ்ச்சியை தொடங்கியிருந்தோம். அந்த நேரத்தில் கல்லிடைக்குறிச்சிக்கு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரர் வரும் சமயம் அந்த ஊரில் இருந்த ஒரு பிராமணர் அவர் செய்த தவறினால் அந்த ஊராராலேயே முழுவதுமாக ஒதுக்கப்பட்டு ஒதுக்கி வைக்கப்பட்ட நிகழ்வை பார்த்தோம். தவறை உணர்ந்து மனம் வருந்தி பிராமணர் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டும் அவர் மன்னிக்கப்படாமையால் தற்கொலை செய்யும் அளவிற்கு தன்னுடைய மனவேதனைப்பட்டார். அந்த சமயத்தில் தான் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரர் கல்லிடைக்குறிச்சிக்கு வந்திருந்தார். அவரிடம் சென்று முறையிட்டு சாஷ்டாங்கமாக வணங்கி தன்னுடைய குறையை சொல்ல, எதற்கும் நீ கவலைப்பட வேண்டாம் என்று ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரர் அவருக்கு ஆறுதல் சொன்ன வார்த்தைகளோடு நேற்று உரையை முடித்திருந்தோம். உரையை முடிக்கும் போது, நீ எதற்கும் கவலைப்படாதே, மூலராமர் பூஜையில் வந்து கலந்து கொண்டு பிரசாதத்தையும் பெற்றுச் செல், எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன், நீ எதற்கும் கவலைப்படாதே என்று உரையை முடித்திருந்தோம் அல்லவா? வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் ஆங்கியபடி அந்த பிராமணர் ஸ்ரீ மூலராமர் பூஜையில் கலந்து கொண்டார். இதை கண்ட பிராமணர்கள் வெகுண்டார்கள். ஆனால் பூஜை நடைபெறும் போது எதையும் சொல்ல வேண்டாம் என்று தங்களுக்குள்ளேயே கருவி கொண்டிருந்தார்கள். பூஜை முடிந்ததும் சங்கு தீர்த்தத்தை எடுத்து அந்த பிராமணர் மீது தெளித்ததோடு இல்லாமல் தன்னுடனேயே போஜனத்துக்கும் சமபந்தியில் அமரச் செய்தார். அந்த பிராமணரும் தமது சக்திக்கேற்ப அஸ்தோதக காணிக்கையும் செலுத்திவிட்டு எல்லோரோடும் ஒரே பந்தியில் அமர்ந்து உணவருந்தினார். மற்ற பிராமணர்களுக்கு சினம் கொழுந்து விட்டு எரிந்தது. இனிமேலும் பொறுப்பது அழகல்ல என்று முடிவெடுத்து அனைவரும் நேராக ஸ்ரீ ராகவேந்திரரிடம் வந்தார்கள். என்ன என்பதை போல புன்னகை தவிர அவர்களை ஏறிட்டார் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரர். உங்கள் மீது எங்களுக்கு கோபம். எந்த விதத்தில்? எங்களால் ஜாதி பிரஸ்தம் பிரஸ்தம் செய்யப்பட்ட இவர் என்று நீங்கள் அறிந்தும் இந்த பிராமணருக்கு இவ்வளவு சலுகைகளை அளித்தது கொஞ்சம் கூட சரியில்லை. அப்படியா? ஆமாம், அந்த பிராமணரின் பாபத்தை புரிந்து கொண்டும் இப்படி செய்தது தவறுதானே. நான் தான் சங்கு தீர்த்தத்தினால் அவரின் பாபத்தை போக்கிவிட்டேனே. பாபத்தை போக்கிவிட்டீர்களா? எங்களுக்கு சிரிப்பு தான் வருகின்றது. எப்படி? அவரின் பாவத்தை போக்கியது சங்கு தீர்த்தத்தின் மகிமையா? அவர் இல்லது அல்லது அவர் அஸ்தோதகம் என்ற பெயரில் தங்களுக்கு கொடுத்த காணிக்கையின் மகிமையா என்று நையாண்டி செய்தார்கள். உடனே தமது சிஷ்யர் ஒருவரை அழைத்தார் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரர். அவரிடம், இதோ இந்த வெள்ளை துணியை கடுக்காய் மையில் நனைத்து கொண்டு வா என்று ஒரு வேஷ்டியை கொடுத்தார். கடுக்காய் மையில் நனைக்கப்பட்டு ஒரே கருப்பாகி போன அந்த வெள்ளை வேஷ்டியை ஸ்ரீ ராகவேந்திரன் முன்னால் கொண்டு வந்து வைத்தார் சிஷ்யர். அந்த கருப்பு துணியின் மீது ஸ்ரீ ராகவேந்திரர் சங்கு தீர்த்தத்தை புரோட்சணம் செய்தார். அவ்வளவுதான்.
கருப்பாக இருந்த அந்த வேஷ்டி முன்னை காட்டிலும் வெளுப்பாக மாறிவிட்டது. கண்டு கூடியிருந்தோர் அனைவரும் பிரமித்து போய்விட்டார்கள், ஆச்சரியமடைந்தார்கள். என்ன பேசுவதென்றே அவர்களுக்கு புரியவில்லை. ஆனால் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரர் நிகழ்த்தி காட்டிய இந்த நிகழ்ச்சியின் மூலம் அவர்களுக்கு ஒரு உண்மை பளிச்சென்று தெரிந்தது. அதாவது வெண்மையாக இருந்த துணி திடீரென்று கருப்பாக்கப்பட்டது. அந்த கருமையை ஸ்ரீ ராகவேந்திரால் தெளிக்கப்பட்ட சங்கு தீர்த்தம் நீக்கிவிட்டது. இதே போல நம்மால் ஜாதி பிரஷ்டம் செய்யப்பட்ட அந்த பிராமணரும் நல்லவரா நல்லவராகத்தான் இருந்தார். ஏதோ சந்தர்ப்பவசத்தால் தீங்கிழைத்து விட்டார். அவரது பாபங்கள் எல்லாம் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரர் புரோஷணம் செய்த சங்கு தீர்த்தத்தினால் விலகிவிட்டது என்று தங்களுக்குள் முடிவெடுத்தார்கள். அனைவரும் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரரை விழுந்து வணங்கினார்கள். தங்களுக்கு உண்மை புரிந்துவிட்டது என்று சொல்லியவாறு எழுந்தார்கள். ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரர் அனைவருக்கும் அருளாசி வழங்கி பிரசாதங்களையும் கொடுத்தார். பயபக்தியுடன் அதை பெற்றுக்கொண்டு தூரத்தை நின்றிருந்த அந்த பிராமணரையும் தங்களோடு அழைத்து கொண்டு மனநிறைவோடு சென்றார்கள் அவர்கள். எப்பேற்பட்ட அதிசயத்தை ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரர் நிகழ்த்தி இருக்கின்றார் என்று பாருங்கள். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக.